ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayalosai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த vlogல பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வைகாசி விசாகம். ஸோ நம்ம வீட்டில் முருகப்பெருமானை எப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபடலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி விசாகம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சதை முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம வாழ்க்கையில் இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இறை வழிபாடு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நம்மளை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா இறைவன் ஒருவனுக்கே அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறான உண்மையான ஒரு விஷயம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் நமக்கு நாளைக்கு வருது. இந்த சிறப்புமிக்க இந்த வைகாசி விசாக நாளையில் நம்ம வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கோடி பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து விரதம் இருந்து வழிபடுறது அவரவருடைய வேண்டுதல் பொறுத்து. சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வழிபடுவாங்க. இல்லைன்னா வந்து அவங்களுடைய கல்வி பிரச்சனைகள் அல்லது வந்து கடன் பிரச்சனைகள், ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக முருகப்பெருமானை வழிபடுவாங்க. ஸோ அவரவர் வேண்டுதல் என்னமோ அப்படி நம்ம வந்து முருகப்பெருமானிடம் வந்து வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. நம்மளால் ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியல அப்படின்னா நம்மளுடைய வீட்டிலேயே முருகப்பெருமானின் படமோ விக்கிரகமோ அல்லது முருகப்பெருமானுடைய வேலோ இருந்தோ நம்ம வந்து ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வந்து நம்ம வந்து வழிபடலாம். வைகாசி விசாகம் அப்படின்னாலே வந்து முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விழாக்கள் இருந்தாலும் இந்த வைகாசி விசாக விழா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து அவதரித்த நாளே இந்த வைகாசி விசாகம் தான். ஸோ அந்த அதனால் அந்த நாளுக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆறு நட்சத்திரங்களோட கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து அவதரித்தவர் தான் யார்? நம்மளுடைய முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான் வந்து அவதரித்த இந்த நாளை வந்து நம்ம சிறப்பாக கொண்டாடுறது தான் இந்த வைகாசி விசாக திருவிழா அப்படிங்கிறது. சிவபெருமான் வந்து அவருடைய கோபம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப வந்து கோபப்பட்டார்னு அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருடைய நெற்றிக்கண்ணை திறக்கும் போது அவருடைய கண்ணிலிருந்து வந்த தீப்பொறியானது சரவண பொய்கை ஆற்றில் மலரிலே விழுந்து அந்த தீப்பொறியானது அந்த தாமரை மலரின் குளிர்ச்சியால் வந்து அவதரித்தவர் தான் யாருன்னா நம்மளுடைய முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான் வந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் வட்டவர். இந்த ஆறு குழந்தைகளையும் அந்த முருகப்பெருமான் வந்து ஆறு குழந்தைகளாக அவதரித்திருப்பார். இந்த ஆறு குழந்தைகளையும் தாயார் பார்வதியானவள் ஒன்றுபடுத்தி அந்த திருநாள்ங்கிறது தான் இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது. அதான் மிகப்பெரிய சிறப்புங்கிறது இந்த வைகாசி விசாகம் தான். ஏன்னா அவருடைய அவதரித்த இந்த திருநாள். ஸோ இந்த அவருடைய அந்த ஆறு முகத்திற்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபடுறோம் அப்படின்னாலே அவருடைய ஆறு முகமும் அவருடைய பனிரெண்டு கரங்களும் தான் நம்மளை காக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து முருகப்பெருமான்கிட்ட கேட்குற உன்னுடைய பர பனிரெண்டு கரங்களிலும் ஒரு கரங்களிலேயாவது முருகா என்னை நீ காப்பாற்றுவாயா அப்படின்னு தான் நம்ம அவர்கிட்ட வேண்டுறது. ஸோ அந்தளவுக்கு வந்து முருகன் வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வந்து நூறு மடங்காக செய்கிறவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஸோ அவரோட மனமுருகி உண்மையாக இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவர் தரக்கூடியது உண்மையான ஒரு நல்ல ஒரு பலனாக தான் இருக்கும். ஸோ அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தையும் முருகப்பெருமானுக்கு படைச்சி நம்ம வந்து அவரை வந்து வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அன்னைக்கு வந்து பால் குடம் எடுப்பாங்க, பாத யாத்திரை போவாங்க, அல்லது பால் காவடி எடுப்பாங்க. அவரவருடைய வேண்டுதல் பொறு பொறுத்து அவர்கள் வந்து இந்த வேண்டுதல்கள் எல்லாம் செய்வாங்க. நம்மளால் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வந்து வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் போடலாம், அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது கூட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முடிந்த வரைக்கும் நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடுறது, அல்லது முருகப்பெருமானுக்கு வந்து அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கையால் ஒரு ஒரு பக்கெட் பால் வாங்கி கொடுக்குறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஒரு பாக்கியம் கிடச்சிதுன்னா இதை வந்து அந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. முருகனுடைய அருளும் பெற்று நீடூழி வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை, நம்ம எல்லாருடைய ஆசை. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அதிலேருந்து மீண்டு நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இறை வழிபாடுங்கிறத நம்ம வந்து செய்கிறோம். ஸோ அனைவரும் இந்த வைகாசி திருவிழா வந்து முருகனின் அருள் பெற்று எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டுகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.